எல்லாருக்கும் வணக்கம். நாம எல்லாருமே ஒரு பொம்மலாட்டத்துல இருக்கிற பொம்மைங்க தான்னு உங்களுக்கு என்னைக்காவது தோணிருக்கா? நம்மள ஆட்டுற கயிறு மத்தவங்க கையில இருக்கு. யாராவது நம்மள பாராட்டுனா சந்தோஷத்துல வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறோம். யாராவது ரெண்டு வார்த்தை குறைவா சொல்லிட்டா அப்படியே பாதாளத்துல விழுந்த மாதிரி ஆகிடுறோம். ரோட்ல ஒருத்தன் நம்மள ஓவர்டேக் பண்ணிட்டு போனா அன்னைக்கு முழுக்க நமக்கு பிபி ஏறிடுது. சோஷியல் மீடியால யாரோ போடுற ஒரு போஸ்ட் நம்ம நிம்மதியையே கெடுத்துருது. என்ன சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நிஜமாவே நம்ம வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருக்கு. நம்ம சந்தோஷம், நம்ம கோவம், நம்ம நிம்மதி எதுவுமே நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. வெளிய நடக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயமும் நம்மள ஒரு பொம்மைய மாதிரி ஆட்டி வைக்குது. காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் நாம மத்தவங்களோட செயலுக்கும் சூழ்நிலைக்கும் ரியாக்ட் பண்ணிட்டே, அதாவது எதிர்வினையாற்றிட்டே இருக்கோம். வாழ்க்கை நம்மள இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். ஆனா இதே உலகத்துல சில பேர் மட்டும் வித்தியாசமா இருக்காங்க. பேய் காத்து அடிக்கும் போது கூட அசையாம நிக்கிற ஒரு ஆலமரம் மாதிரி. சுத்தி எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் அவங்க மட்டும் தெளிவா அமைதியா இருக்காங்க. அவமானங்கள் அவங்கள ஒன்னும் செய்யறதில்ல, தோல்விகள் அவங்கள முடக்கி போடுறதில்ல. அவங்க மட்டும் எப்படி இந்த பொம்மலாட்டத்திலிருந்து தப்பிச்சாங்க? அவங்க கையில மட்டும் அப்படி என்ன ரகசிய சாவி இருக்கு? அந்த ரகசிய சாவி ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. சரித்திரத்தை மாத்தின பெரிய பெரிய ஆளுங்க, உலகத்தையே புரட்டி போட்ட விஞ்ஞானிங்க, மனசுக்கு நிம்மதி தந்த ஞானிங்க, இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த ஒரு விஷயம், அத நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறீங்க. அந்த ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க கையில கட்டி இருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத கயிறுகளை நீங்களே அறுத்து எரிஞ்சிட முடியும். வாங்க அந்த கதைக்குள்ள இப்ப போலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரஷ்யாவுல இவான் பாவ்லோவ்னு ஒரு விஞ்ஞானி இருந்தாரு. அவரு நாய்களை வச்சு ஒரு ஃபேமஸான சோதனையை செஞ்சாரு. ரொம்ப சிம்பிள் டெஸ்ட் தான். ஒரு நாய்க்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் ஒரு மணியை அடிப்பாரு. சாப்பாட்டை பார்த்ததும் நாய்க்கு எச்சி ஊறும், இது நேச்சுரல். ஆனா பல நாள் மணி அடிச்சு சாப்பாடு வச்சு மணி அடிச்சு சாப்பாடு வச்சு இப்படியே செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மேஜிக் நடந்துச்சு. சாப்பாட்டையே காட்டாம வெறும் மணிய மட்டும் அடிச்சாலே அந்த நாய்க்கு எச்சி ஊற ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த நாயோட மூளையில மணி ஓசைக்கும் எச்சி ஊறுறதுக்கும் நடுவுல ஒரு கனெக்ஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அங்க யோசிக்கிறதுக்கே இடம் இல்ல. ஒரு தூண்டுதல், உடனே ஒரு செயல். இதுதான் ரியாக்ஷன். இப்ப புரியுதா நான் எங்க வரேன்னு? நாமளும் கிட்டத்தட்ட அந்த நாய்ங்க மாதிரி தான். யாராவது நம்மள முறைச்சு பாக்குறாங்க, இதுதான் அந்த மணி ஓசை. உடனே நமக்கு கோவம் வருது, இதுதான் எச்சு. ஒரு சின்ன கிண்டல் நம்ம காதுல விழுது, இது மணி ஓசை. உடனே நம்ம மூஞ்சி சுருங்கிடுது, இது எச்சு. இங்க அந்த நாய்க்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம் இல்லாம போயிடுது. நம்மள அறியாமலேயே நாம பாவ்லோவோட நாய்களா மாறிட்டோம். ஆனா மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. நமக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கு. அந்த பவர் என்னன்னு புரிய வைக்க நான் உங்களை சரித்திரத்தோட ஒரு இருண்ட பக்கத்துக்கு கூட்டிட்டு போகணும். சரி, இப்ப நான் சொல்ல போற விஷயம் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஆனா நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம் இதுல இருக்கு. இரண்டாம் உலகப் போர், நாசி ஜெர்மனியோட சித்திரவதை முகாம்ல விக்டர் ஃபிராங்கல் அப்படிங்கிறவரை பிடிச்சு போட்டுட்டாங்க. அங்க நடக்கிற கொடுமைய சொல்லவே முடியாது. சாப்பாடு இல்ல, சரியான துணி இல்ல, கண் முன்னாடியே குடும்பத்துல இருக்கிறவங்கள துள்றாங்க. மனுஷனா பிறந்த எவனுக்கும் அந்த நிலைமை வரக்கூடாது. அந்த நரகத்துல ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்? இருக்கிறதுல ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, தற்கொலை பண்ணிப்பான். இல்லனா மிருகமா மாறிடுவான். ஆனா விக்டர் பிராங்கல் ஒன்ன கவனிச்சாரு. அங்கேயும் சில பேர் மட்டும் வித்தியாசமா இருந்தாங்க. தங்களுக்கு கிடைச்ச சின்ன ரொட்டி துண்ட மத்தவங்களுக்கு கொடுத்தாங்க. மத்தவங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. அவங்க உடம்பு தான் அடிமையா இருந்துச்சே தவிர அவங்க மனசு சுதந்திரமா இருந்துச்சு. அப்பதான் விக்டர் பிராங்கலுக்கு அந்த ரகசிய சாவி கிடைச்சது. அவரு சொன்ன ஒரு வரி இந்த வீடியோவோட ஆத்மாவே அதுதான். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கும் அதுக்கு நாம பதில் சொல்றதுக்கும் நடுவுல ஒரு சின்ன கேப் இருக்கு. அந்த கேப்ல தான் நம்ம பதில நாமளே தேர்ந்தெடுக்கிற சக்தி இருக்கு. அந்த பதில் தான் நம்ம வளர்ச்சியையும் சுதந்திரத்தையும் தடவுது. திரும்பவும் சொல்றேன், மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் நடக்குது, நாம ஒண்ணு செய்யறோம், இதுக்கு நடுவுல ஒரு சின்ன கேப் இருக்கு. பாவ்லோவோட நாய்க்கு அந்த கேப் கிடையாது. மணி அடிச்சுது, எச்சி ஊறுச்சு. ஆனா மனுஷனுக்கு அந்த கேப் இருக்கு. சித்திரவை முகாம்ல ஒரு சிப்பாய் பிராங்கல்ல கன்னத்துல அரைக்கிறான். இது தூண்டுதல். அந்த அடிக்கு பிராங்கல் உடனே கோவப்பட்டு திட்டலாம், அழலாம். இது ரியாக்ஷன். ஆனா பிராங்கல் அப்படி செய்யல. அந்த அடி விழுந்த ஒரு நொடி அந்த கேப்ப அவர் பயன்படுத்தினாரு. அவர் மனசுக்குள்ள யோசிச்சாரு, இவன் என் உடம்ப தான் அடிக்க முடியும், என் மனசுக்குள்ள நான் யாருங்கிறத இவனால மாத்த முடியாது. இதுக்கு எப்படி பதில் கொடுக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். இதுக்கு பேரு தான் ரெஸ்பான்ஸ், அதாவது நிதானமா பதில் சொல்றது. ரியாக்ஷன்ங்கிறது பழக்கம், ரெஸ்பான்ஸ்ங்கிறது ஒரு தேர்வு. ரியாக்ஷன் உங்களை ஒரு பொம்மையா மாத்தும், ரெஸ்பான்ஸ் உங்களை ஒரு ராஜாவா மாத்தும். சரி, இந்த கேப்ப நம்ம எப்படி உருவாக்குறது? இது பெரிய ஞானிங்களுக்கு மட்டும்தான் வருமா? நிச்சயமா இல்ல. அவ்வளவுதாங்க மேட்டர். இதுக்கு நீங்க பெரிய தியானம் எல்லாம் பண்ண வேண்டாம். ஒரு மூணு செகண்ட், ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ். அடுத்த தடவை உங்களை கோவப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது உடனே ரியாக்ட் பண்ணாதீங்க. ஒரு மூணு செகண்ட் நிறுத்துங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு. அந்த மூணு செகண்ட்ல ஒரு ஆழ்ந்த மூச்ச உள்ள இழுத்து வெளியே விடுங்க. இப்ப உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க. இந்த சூழ்நிலையில நான் எப்படி நடந்துக்க ஆசைப்படுறேன்? உங்க பாஸ் எல்லாரும் முன்னாடி உங்களை திட்டுறாரா? மூணு செகண்ட். நான் இப்ப கத்துனா என் வேலைக்கே ஆபத்து. நான் நிதானமா என் தரப்பு நியாயத்தை அப்புறமா சொல்லணும். இது ரெஸ்பான்ஸ். இந்த ஒரே ஒரு பழக்கம், இந்த மூணு வினாடி கேப் பழக்கம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாயாஜாலத்தையே நிகழ்த்தும். உங்க உறவுகள் நல்லா ஆகும், உங்க வேலையில நீங்க ஜெயிப்பீங்க, உங்க மனசுல நிம்மதி வரும். ஏன்னா இனிமே நீங்க சூழ்நிலையோட கைதி இல்ல, நீங்க தான் உங்க வாழ்க்கையோட எஜமான். விக்டர் பிராங்கல் அந்த நரகத்திலிருந்து உயிரோட வெளியே வந்தாரு.
அவர் சொன்னது ஒண்ணுதான், ஒரு மனுஷங்கிட்ட இருந்து நீங்க எல்லாத்தையும் புடுங்கிக்கலாம், ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் யாராலையும் புடுங்கிக்க முடியாது. அது எந்த சூழ்நிலையிலும் அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கும் அவனுடைய சுதந்திரம். இப்ப ஆரம்பத்துல சொன்ன அந்த பொம்மலாட்டத்துக்கு வருவோம். அந்த கயிறுகள் இன்னும் இருக்கு. ஆனா இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். அந்த கயிறுகளை மத்தவங்க ஆட்டல. ஒவ்வொரு தடவையும் நீங்க யோசிக்காம ரியாக்ட் பண்ணும்போது நீங்களே அந்த கயிறுகளை இழுத்து ஆட்டிட்டு இருக்கீங்க. அந்த கயிறுகளை அறுக்கிற கத்திரிக்கோல் உங்க கையில தான் இருக்கு. அதுக்கு பேரு தான் தேர்வு. இந்த மாதிரி நம்மள நாமளே புரிஞ்சுக்கிற பயணத்துல தான் நம்ம சேனல்ல நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் தான் இந்த மாதிரி வீடியோக்கள் இன்னும் நிறைய பண்ண எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். புதுசா பாக்குறவங்களா இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுட்டீங்கன்னா நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துரும். கீழே கமெண்ட்ல நீங்க இந்த மூணு வினாடி ரூலை எங்க பயன்படுத்த போறீங்கன்னு சொல்லுங்க. மறுபடியும் சொல்றேன், நீங்க பொம்மையா இல்ல சூத்திரதாரியான்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்க தான். அடுத்த வீடியோல சந்திப்போம்.